களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா, மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா. வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லா, உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லா, திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லா. வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லா, உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லா, திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லா. நீராடும் கண்களோடு நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா, மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா. தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் நான் தங்களை தேடிடுவேன் யா ரசூலல்லா, உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா, தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா. தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் நான் தங்களை தேடிடுவேன் யா ரசூலல்லா, உங்கள் தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா, தேனிதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லா. நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லா நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா, மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லா. அகிலம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லா, தங்கள் புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லா, புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லா.